இந்தி தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் அனைவருக்கும் இந்தி தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இந்த மொழி வெறும் தொடர்புக்கான ஊடகம் மட்டுமல்ல என்று கூறியுள்ள அவர், நமது அடையாளம் மற்றும் மாண்புகளையும் எழுச்சிமிகு பாரம்பரியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து இந்திய மொழிகளுடன் இந்தியை செழுமைப்படுத்த வேண்டும் என்று அனைவரும் உறுதி மேற்கொள்வோம் என்றும் அதனை வருங்கால தலைமுறைக்கு பெருமையுடன் கொண்டு செல்வோம் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள வீடியோ செய்தியில் இந்தி மொழி நாட்டின் மொழிகளுக்கு ஒரு பாலமாக திகழ்கிறது என்றும் தேசிய ஒற்றுமையை மேம்படுத்துகிறது என்றும் கூறியுள்ளார். தொழில்நுட்பம், அறிவியல் மற்றும் ஆராய்ச்சியின் மொழியாக அது உருவெடுத்துள்ளது என்று கூறியுள்ள அமித்ஷா, விடுதலை போராட்டம் மற்றும் அவசர நிலை காலங்களில் நாட்டு மக்களை ஒற்றுமைப்படுத்துவதில் இந்தி முக்கிய பங்காற்றியதாக தெரிவித்துள்ளார். அனைத்து மொழிகளையும் அரவணைத்து தற்சார்பு உள்ள இந்தியாவை கட்டமைப்பதில் இந்தி தொடர்ந்து முக்கிய பங்காற்றும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
चौदह के बाद सरकारी कामकाज में हिंदी के प्रयोग को निरंतर बढ़ावा दिया गया है। दो हज़ार चौबीस में हिंदी दिवस पर भारतीय भाषा अनुभाग की स्थापना हुई, जिसका उद्देश्य सभी प्रमुख भारतीय भाषाओं के बीच सहज अनुवाद सुनिश्चित करना है। हमारा लक्ष्य यह है कि हिंदी और अन्य भारतीय भाषाएं केवल संवाद का माध्यम न रहकर तकनीक, विज्ञान, न्याय, शिक्षा और प्रशासन की धुरी बने।
வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் நாட்டின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியங்களில் உலகளாவிய ஆர்வம் வளர்ந்து வருவதில் இந்தி முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்தி மொழியை உலகம் முழுவதும் பரப்புவதில் ஈடுபட்டுள்ள மொழி ஆர்வலர்களுக்கு அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.